கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டம் வடக்கன்பரவூர் கோயில் திருவிழாவிற்கு அழைத்து வரப்பட்ட யானைக்கு மதம் பிடித்ததால் சங்கிலியால் கட்டப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரசாத் வழங்கிட கேட்போம். பிரசாத், வணக்கம். என்ன நிகழ்ந்தது, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். அதாவது கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டம் வடக்கன் பரவூர் பகுதியில் உள்ள மகாதேவர் கோயில் திருவிழாவானது நடைபெற்று வருகிறது. இந்த கோயில் திருவிழாவில் ஆறாற்றிற்காக மாராடி ஐயப்பன் என்ற யானை அழைத்து வரப்பட்டது. இந்த யானை மீது நேற்று அம்மன் எழுந்தருளுதல் முடிந்து யானை பந்தல், அதாவது யானைகள் கட்டப்படக்கூடிய பந்தலில் சங்கிலியால் கட்டப்பட்டிருந்த நிலையில் திடீரென யானை மதம் பிடித்து அந்த பந்தல் நடப்பட்டிருந்த தூண்களை எல்லாம் இழுத்து தள்ளி சேதப்படுத்தியது. மேலும் அந்த அந்த பகுதியில் இருந்த பொருட்களை எல்லாம் சேதப்படுத்தியது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த பாகன்கள் யானை மீதிருந்து குதித்து உயிர் தப்பினர். அதே நேரத்தில் அந்த பகுதியில் நின்றிருந்தவர்கள் எல்லாம் அலறி எடுத்து ஓடினர். ஆனால் இந்த யானை சங்கிலியால் பூட்டப்பட்டிருந்த காரணத்தால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து யானை யானை பாகன்கள் இந்த யானையை சாந்தப்படுத்தும் முயற்சியில் அதனை தூரத்தில் இருந்து உணவுகள் வழங்கியும் அதனை சாந்தப்படுத்தும் முயற்சி தற்போது ஈடுபட்டு வருகின்றனர்.
கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டம் வடக்கன்பரவூர் கோயில் திருவிழாவிற்காக அங்கு யானை அழைத்து வரப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் யானைக்கு மதம் பிடித்ததால் அங்கிருந்த பக்தர்கள் பயந்து ஓடிய நிலையில் தற்பொழுது யானையை சாந்தப்படுத்தும் முயற்சியினை பாகன்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ചെരിഞ്ഞാണ് നിന്നിരുന്നത്. രാവിലെ ചെരിഞ്ഞാണ് നിന്നത്. ഞാൻ പറയുന്നത് ആ ശരി ശരി. ഇവിടെ നിന്നിട്ട് അത് നേരെ നിൽക്കുന്നുണ്ടാവില്ല. ചെരിഞ്ഞാണ് നിന്നിരുന്നത്. രാവിലെ ചെരിഞ്ഞാണ് നിന്നത്. ഞാൻ പറയുന്നത് ആ ശരി ശരി. ഇവിടെ നിന്നിട്ട് അത് നേരെ നിൽക്കുന്നുണ്ടാവില്ല.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.